ମୁଁ ରଖିଦେବି ତ କାଲି ଖାଇବି।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெள்ளை முடியை நிரந்தரமாக ரெடி பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டை பார்க்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் இதில் செய்கிறதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து தேங்காய் ஓடு இருக்குது இல்லைங்களா? அந்த தேங்காய் ஓடில் வந்து அந்த கோடு, அதாவது இந்த நாரெலாம் இல்லாமல் வெறும் இந்த மாதிரி தேங்காய் ஓடு மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு மாதிரி ஒரு தேங்காயிலேருந்து ரெண்டு எடுத்து, அதாவது பாதியாக உடச்சிட்டு ரெண்டு எடுத்து இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நாரெல்லாம் அதிகமாக இல்லை, வெறும் அந்த ஓடு மட்டும்தான் இருக்குது. இப்போ ரெண்டு ஓடையும் எடுத்து அப்படியே அடுப்பு மேலே வச்சு நல்லா சுட்டுக்கலாம். இந்த மாதிரி சுட்டு அப்புறமா இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டிலையோ இல்லை ஏதாவது ஒரு பழைய தவாலையோ வச்சுக்கலாம். தவா வந்து நம்ம இரும்பு தவாவில் கூட வச்சுக்கலாம். அது மேலே வச்சு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா எரியட்டும். எரிஞ்ச அப்புறமா அது ஃபுல்லாக வந்து அணைஞ்ச அப்புறமா அடுப்பு கறி மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். இப்போதைக்கு இது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா கொஞ்சம் நேரம் இது அப்படியே எரிஞ்சதுன்னா அது வந்து ஃபுல்லாக நமக்கு அப்படியே ஃபுல்லாக எரிஞ்சு அந்த கட்டி மாதிரி நமக்கு வந்துடும் தனித்தனியாக. அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இது அப்படியே எரியட்டும் கொஞ்சம் நேரம். நம்ம அடுப்பு மேலே இருந்து எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம் தவாவில். இப்போ இது நல்லா இந்த மாதிரி எரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இது அப்படியே ஆறட்டும். இந்த மாதிரி நல்லா வந்து நெருப்பெல்லாம் அணைஞ்ச அப்புறமா இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக பவுடர் ஆகிடும். பவுடர் ஆன அப்புறமா இதை அப்படியே ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். கிண்ணத்தில் மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடுகெண்ணெய், உங்களுக்கு இது ஈஸியாக கிடைக்குது, நீங்கள் அதையே யூஸ் பண்ணலாம். எண்ணெய் இருந்தால் ரொம்ப சூப்பராக உடனே ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இதை ஒரு 2-3 ஸ்பூன் போல் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, மிக்ஸ் பண்ண அப்புறமா இதை வந்து யூஸ் பண்ணலாம். தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுடுங்க. ஒரு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி தலையை வந்து வாஷ் பண்ணிடலாம். ஷாம்பு இல்லை சிக்கக்காய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து நல்லா தலை ஃபுல்லாக அப்ளை பண்ண அப்புறமா இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை நைட்டில் அப்ளை பண்ணி காலையில் வாஷ் பண்ணாலும் சரி, ஆனால் நைட்டில் அப்ளை பண்ணி நம்ம அப்படியே வச்சுருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் பகலில் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. காலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு குளிக்க போகிறீங்க அப்படின்ற டைமில் தலை ஃபுல்லாக அப்படியே முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பராக வேலை செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் வாரத்தில் 2 தடவை போல் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு வாரத்துலேயே நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஒரு 2 தடவையிலேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். 100% நேச்சுரலான வெள்ளை முடியை கருப்பாக்குறதுக்கு இந்த ரெமெடி கண்டிப்பாக வேலை செய்யும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எவ்வளோ நாளைக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.